அனைவருக்கும் வணக்கம். வேல்மாறல் மகா மந்திரத்தின் பொருள் விளக்கத்தை தற்போது பார்க்கலாம். முதல் பாடல். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இதுதான் முதல் பாடலுங்க. இந்த பாடலோட பொருள் திருத்தணியில் உயிர்களின் அக இருள் அகல ஞான சூரியனாக தோன்றி அருளும் ஒப்பற்றவனும் குறிஞ்சி கிழவனும் உயிருக்கு உயிராய் எனது உள்ள குகையில் உறைபவனும் கருணை உருக்கொண்டு ஆதிக்கு ஆதியாய் நிற்கும் முதல்வனுமான திரோதான சக்தியாகிய மயிலை செலுத்தி நடத்தும் குகப்பெருமானின் ஞானமே உருக்கொண்டு திருவருட் சக்தியாகிய வேலே. அதுதாங்க இந்த பாடலோட பொருள். வேலுடைய சக்தியை பத்தி ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.